இங்கே பாருடா. ஏய் சுப்பிரமணி, அது என்ன சாப்பிட்ட வாயில? ஏய், இப்படிலாம் அது நினச்சதெல்லாம் திங்கக்கூடாதுன்னு நான் சொல்லியிருக்கேன் பாருடா.
வாயிலிருந்து இது
என்னடாலாம் கருப்பு கருப்பாக விழுகுது என்ன? ஏய், இந்த மாதிரி திருட்டுத்தனம் பண்ணிவிட்டு இந்த மாதிரி முழிக்கிறது, இந்த மாதிரி என்னத்தை தின்னுன்னு
ம். அதெல்லாம் போன எடு, வீடியோ எடுக்காதீங்க.
என்ன வீடியோ எடுக்க வேணாமா? இங்கே பாரு சுப்பிரமணி, அது என்ன அது? வீடியோ எடுக்க வேணாமா? ஆ, எடுக்க வேணாமா வீடியோ? இங்கே பாரு, நான் வீடியோ எடுக்கிறேன், பிடிக்கிற பிடிக்கலையா? ஏய், வீடியோ எடுக்க எடுக்கிறதா வேணாமா சொல்லு. நீ சாப்பிட்டல்ல பாரு, பாவமாக மூஞ்சி வச்சுட்டு தான் என்னை மாட்டி விட்ற. கமெண்டில் பிடிச்சி என்னை திட்டுறாங்க. ஆ, நான் மிரட்டுறேன்னா உன்னை. இங்கே பாருடா. ஏ, அங்கே என்னடா பார்க்குற அக்காவை? இங்கே பாரு, நான் தானே உன்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். இப்படி தான் மூஞ்சி வச்சுக்கிற. இப்போ இதெல்லாம் சேட்டை யார் பண்ணுனது? நான் பண்ணுனா நீ பண்ணியா? ஏய் இங்கே பாரு. ஆ, அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் பண்ணுன்னா நீ பண்ணியா சேட்டை?
அட விடுங்கன்னு அர்த்தம்.
பாரு. ஏய், இப்படி தாண்டா உக்காந்துருக்காதான்னு நான் சொல்கிறேன். ஆ, சொல்லு சொல்லு, என்னமோ சொல்ல வர சொல்லு. டேய், இப்படி மூஞ்ச வச்சுக்கிட்டு ஊரை ஏமாத்துற. நீ பண்ணுற சேட்டைலாம் உங்களுக்கு தெரியல, புரியுதா? ஆ, அது என்ன அது? ஆ, இங்கே ஏய் கீழே பாத்தியா? ஏ, செய்கிற சேட்டையெல்லாம் பண்ணிவிட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி முழிக்கிற பாத்தியா? என்கிட்டயும் உன் வேலையை காமிக்கிற பாத்தியா? சரி சரிடா, சரி சரி. ஆ, அப்புறம் அப்புறங்க? ஆ, ஏய் வீடு எடுக்க வேணாமா? ஐயோ, என்ன இந்த திரும்ப திரும்ப. ஏய் மூஞ்ச காமிடா, உன் மூஞ்ச எல்லாம் பார்க்கணும். இங்கே பாரு, எல்லாம் பார்க்கணும் உன் மூஞ்ச, புரியுதா? இந்த கண்ணை சிமிட்டி சிமிட்டி ஏமாத்துற பத்தியா? எல்லாம் பார்க்கணும். ஆ, அப்புறம் எடுத்துட்டேன் வீடியோ. இங்கே பாரு. ஏய் எடுத்துட்டடா, இங்கே பாரு. ஆ ஆ, இப்படி போஸ் கொடு, இப்படி இப்படி. இந்த பக்கம் திரும்ப, திரும்ப இந்த பக்கம். ஏய் இந்த பக்கம் திரும்படா. ஆ, அப்புறம் அப்புறம் ஆ
சன்.
சரி, போதும் போதும். ரொம்ப நேரம்லாம் நடிக்காதடா, ரொம்ப நேரம்லாம் தாங்காது. இங்கே பாரு. ஏ போதும் போதும், நடித்ததெல்லாம் போதும். இங்கே பாரு. சரி படுத்துக்கோ, படு படு படு. ரொம்ப டயர்ட் ஆகிட்டேன். ஆ, விட்டுட்டேன், உன்னை மன்னிச்சிட்டேன், படு. ம், சூப்பர். ம்.
சரி.